அவன் இருக்கும்போது யாரை பத்தியாவது பேசுனானா, எதை பத்தியாவது பேசுனானா, நீ அது என்ன பேசுனான்னு சொன்னீன்னா பாத்துக்கோ, நான் வரேன். அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்குமா, அதனால தான்மா கேக்குறேன். ரோட்ல நீ என்னை விட்ட, எங்க அப்பா தர்மா மட்டும் என்னை தூக்கி வளர்க்கலாம், நான் என்ன இருப்பேன்? I love you பா.
சார், குழந்தைய தூக்குறவனோட ஹெட்டோட பேரு தர்மா.
தர்மா மட்டும்.
தர்மா.
தர்மா மட்டும்.
தர்மா.
தர்மா மட்டும்.
தர்மா.
இப்ப நான் யாரை தேடிட்டு இருக்கனோ அவன் தான் நம்பியவும் தூக்கிட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன். மா, நான் தம்பியோட வரேன், எதுக்கும் கவலைப்படாத. சிஸ்டர் கொஞ்சம் பார்த்துக்குங்க, அழாதம்மா, நான் பார்த்துக்கிறேன். என்ன?
தம்பி வாடா வீட்டுக்கு போலாம், அம்மா அழுகுறாங்கடா.